ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி. நாம இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். அதனால வந்து சட்டு புட்டுன்னு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு போயிட்டு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காம பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, டாடா, பாய். வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு கிளம்பியாச்சு, வாராகி கோயிலுக்கு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. எடுத்தாச்சு.
பக்தர்கள் அனைவரும் அன்னதானம் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாம வந்து சாமியை பார்க்க போயிட்டு இருக்கோம். உள்ள போறோம் சாமியை பார்க்க.
நாளை நீ என்னை களவாடி கொண்டாயோ என் முன்னே, என் முன்னே. வா, அப்படியே இருந்துச்சு.
பாய் சொல்லிட்டு போ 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 போ. அவ்வளோதான்.